கீஸில் கட்டி இருக்கிறதா? கீஸில் கட்டி இருக்கிறதா?
அதெல்லாம் கீழே கட்டி தான் வேணாம்.
ஆ
பார்க்கலாமா? என்ன வேணும் உங்களுக்கு? வா, என்ன வேணும் சொல்லு. இப்போ இது இந்த பார்த்தீங்களா?
ஆ
மை मैं क्या पूरी मंडी வாங்கிறியா?
ம்.
செல் பிடிக்குமா இது வர?
அதாவது
மதீனாவுடைய ஆளுநர் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்க என்ன பண்ணாங்க சொன்னா, நபி தங்கிய இடத்துல என்ன பண்ணா பள்ளிவாசல் கட்டி வச்சாங்க. அந்த ஏழு தான் இந்த பள்ளிவாசல் சபா மசாஜித். ஹிஜ்ரி எண்பத்தி மூணு கட்டின பள்ளிவாசல் இதெல்லாம். ஹிஜ்ரி எண்பத்தி மூணு இப்ப நடக்குது. இப்ப ஆயிரத்தி நானூறு நடக்குதா இல்லையா? எண்பத்தி மூணு கட்டின பள்ளிவாசல் இதெல்லாம். இது அது எல்லாமே எண்பத்தி மூணு கட்டினது.
அங்கே மலை மேலெல்லாம் இருக்கு, அதெல்லாம் ஹஜரத்?
ஆ இருங்க சொல்றேன். இந்த மலை இருக்கா? இந்த மலை மேல அந்த தெரியுதா? மேல ஒரு குளம் தெரியுதா? உஸ்மான் பக்கி மதீனா பக்கத்துல இருக்கா இல்லையா? அங்க அங்க தஃபன் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா சொர்க்கவாசி அவர், அங்கே பொறுப்பேற்றுப்பாங்க. அது ஒண்ணு. இது வந்து மக்பரத்து பனி சலமா, பனி சலமா கோத்தத்தாரனுடைய கபரஸ்தான். இது ஹதீஸ்ல வந்திருக்கு. என்னன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹமத்து டைரக்டா இங்க இறங்குதான் இந்த கபர்ல. அதனால உஹது சஹ சஹீதா சஹாபாக்கள் வசீதே பண்ணிட்டாங்க, நான் இறந்து போனா என்னைக்கு தான் அசல் பண்ணிட்டாங்க. வந்துட்டாங்களா? இதெல்லாம் வந்துடட்டும், அவங்கெல்லாம் பைக் எடுத்துக்கிறாங்க.
ஹஜரத்
இது ராஜி பாஸ் போட்டோ பாக்குறீங்க. இது ராஜி.
ம்.
இஸ்லாத்துல முதல் போர் என்ன?
سبعين فرقة كلها في النار إلا واحدة. قالوا من هي يا رسول الله؟ قال من كان على مثل ما أنا عليه اليوم وأصحابي. فالنبي صلى الله عليه وسلم أخبر أن أمته الذين آمنوا به وصدقوه صلى الله عليه وسلم ستفترق أمة محمد صلى الله عليه وسلم على ثلاث وسبعين فرقة، وهذا الافتراق ليس في الفروع.
Evening time இப்போது லைட் போட்டாங்க. இதே வந்து பகல் நேரத்தில் வந்து வந்து வச்சுக்கோங்க, நான் அருமையாக இந்த வந்து லைட்டிங்கோட நல்லா எடுத்துருக்கலாம். அந்த காலத்தில் ஒரு ஊரே இருந்திருக்கு, இதுதான் ஒரு வீதியாக இருந்திருக்குது. நிறைய வீடுகள் பத்ர் போர் நடந்த இடத்துல. இந்த இடம்லாம் வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க. சூப்பராக இருக்குது இந்த வெளிச்சம்.
என்ன ஆறு மணிக்கு ஏறினா நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு கொண்டு போய் மக்கால விட்டுருவானாங்கல்ல.
இந்த மண் மோடு தான் மெயினாக எடுக்கணும் நைட்டில்.
ஒரு மணிக்கு பன்னெண்டு மணி ஒரு ம்
ஏ வஹாப வஹாப மண் மோடு தான் எடுக்கணும். லைட் ஸ்லோவாக ஸ்லோவாக இந்த சைடு வா, ரைட்டில் ஆ அப்படியே இந்த லைன்லேயே போ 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 அப்படியே போயிட்டாரு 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 நீ பாட்டு போயிட்டாரு, நான் அப்படியே எடுத்துக்கிறேன். இந்த மண் மோடு இப்போ காட்டணும் மக்களுக்கு, நைட்லலாம் எப்படி லைன் லைட் போட்டு வச்சுருக்காங்கன்னு. அவ்வளோதான். நீ பாட்டு சென்டர் லைனில் அப்படியே பொறுமையாக போ, அவ்வளோதான். சொல்லுங்கள், ஃபஸ்ட்லேருந்து சொல்லுங்கள்.
ذكر الموقف في القرآن الكريم في أحداث غزوة بدر ونزول المسلمين فيه قبل التقدم إلى ميدان. قال تعالى إذ أنتم بالعدوة الدنيا وهم بالعدوة القصوى والركب أسفل منكم. சூரத்துல் அன்ஃபால். ஓ இபாரத்தும் ஜபலி மின் ருமான். இது வந்து இதுதான் இந்த பத்ர் யுத்தத்தை பற்றி இது பண்ணுறாங்க. அப்போ இவங்க இங்கே மேலே தான் இவங்க இந்த முஸ்லீம்கள் இருந்து யுத்தத்தில் ஈடுபட்ட இது. அப்போ இந்த
ஆ ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள், ஹாய். இது எந்த ஏரியா?
பத்ர் பத்ர் சுஹதா.
பத்ர், பத்ர் சஹதா. அதான் அதான் பேரே சாரா சோதான்னு தான் வச்சுருக்கிறாங்க. மாஷா அல்லா. பேரிச்சம்பழம் எப்படி வருது பாரு இந்த இடத்துல. அல்லா தாலானுடைய நியமத்தை.
இவ்வளோ பேர் அதில் வந்து இது இருக்காங்க. அந்த அந்த போரில் இறந்தவங்களுடைய பேரை இவ்வளோ பேர் வந்து அதில் இறந்தாங்க, இறந்தவங்களுடைய இதுன்னு வச்சு வச்சுருக்காங்க இவங்க. இதுதான் கிவி இருபத்தி ரெண்டு ரியாலு. இது மாங்காய், இது பதிமூணு ரியாலு, இது இருபது ரியாலு, இது பதினஞ்சு ரியாலு, இது இருபத்தஞ்சி ரியாலு. இதனால் என்ன இருக்குது? ம்.
ஆத்தி ஆத்தி கவா.
இல்லை இல்லை, அதை ஸ்கேன் பண்ணுமே அந்த மாதிரி
அப்புறம் ஊற்றுது பாரு.
ஊற்றல.
<laughs>